எத்தனையோ கலைகள் இருக்குது. அது மட்டும் இல்லாது ஒரு சாதனையை வந்து செய்கிறதுக்கு வந்து வயது ஒரு தடை இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி வயதை பார்க்காம சாதிச்சவங்க இந்த உலகத்தில் நிறைய பேர் இருக்காங்க. அந்த வகையில் இலங்கையில் வந்து குறிப்பாக மலையகத்தில் வந்து எத்தனையோ சாதனையாளர்கள் இருந்தாலும் அவங்க இப்போ வரைக்கும் இலைமறை காயாகவே இருக்காங்க. அப்படியானவங்களை வெளிக்காட்டுறதுக்காக நம்ம இந்த நம்மளோட kodi pakkam now YouTube சேனலில் வந்து அறிமுகப்படுத்த காத்திருக்கோம். அந்த வகையில் இப்போ வந்து என் பக்கத்தில் அம்மா இருக்காங்க. இவங்க வந்து ஃபெஸ்ட் ஏசியன் yoga championship போட்டியில் வந்து கலந்துக்கிட்டு முதலிடத்தை பிடிச்சிருக்காங்க. உண்மையாலுமே எங்களுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா இவங்களோட வயசை கேட்குறப்ப நமக்கே ஒரு ஆச்சரியமாக இருக்குது. அம்மாவோட வயசு வந்து அறுபது. அந்த வயசை வச்சுக்கிட்டு இப்படி ஒரு சாதனையை பண்ணியிருக்காங்க. எனவே நம்மளோட kodi pakkam now YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு நேரடியாக அவங்கக்கிட்டே கேட்கலாம். இந்த yoga சம்பந்தமான பயிற்சிகளை எப்படி கற்றுக்கிட்டாங்க, எங்கேருந்து இவங்க கற்றுக்கிட்டாங்க, இந்த போட்டிக்கு எப்படி கலந்துக்கிட்டாங்க, இவங்களுக்கு பின்னுக்கு யாரெல்லாம் இருக்காங்க உதவி செய்கிறதுக்கு, அது மட்டும் இல்லாது இந்த yoga சம்பந்தமான சில நுட்பங்கள்லாம் நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். அம்மா வணக்கம்.
வணக்கம்.
இந்த yoga வை நீங்கள் எப்படி முதல் ஸ்டார்ட் பண்ணீங்க? இது
இது நான் வந்து எனக்கு வருத்தமாக இருக்கும், என்னடா செய்வோன்ட்டு ஒரு டிவியில் அந்த மாதிரி ஒரு நாள் நிகழ்ச்சி பார்த்தேன்.
என்ன வருத்தம் இருந்துச்சு உங்களுக்கு?
வயிறுலாம் ரொம்ப குண்டாகி தைராய்டு வந்து மூச்செடுக்க வேர்த்து அப்படியெல்லாம் இருந்துச்சு. ரொம்ப கவலையில் இதுக்கு என்ன தீர்வாக இருக்கும்னு சும்மா நான் யதார்த்தமாக டிவியை பார்த்தேன். அதில் இப்படி yoga செஞ்சால் வயிறு குறையும் அப்படி இப்படின்னு போட்டிருந்தாங்க. சரி நம்மளும் இதை கண்டினியூ பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி நான் அதிலேயே முயற்சி செஞ்சேன். பிறகு மகன் வந்து இதுக்கு நீங்கள் செய்யுங்கம்மா, அது சரியாக இருக்கும், பார்ப்போம் பார்ப்போம்னு சொன்னாங்க. ரொம்ப ஆர்வப்படுத்தி பிள்ளைகளும் சேர்ந்து எல்லாருமே எனக்கு ஒரு ஒரு நிறைய சப்போர்ட்டிவாக இருந்ததுனால நான் அதை ரொம்ப முழுமையாக ஆசையாகவும் செஞ்சதுனால எனக்கு நிறைய அதில் என்ன கிடைச்சி பெனிஃபிட் கிடைச்சிச்சு. அதனால நான் இதை ரொம்ப சந்தோஷமான முறையில் செஞ்சுக்கிட்டு இருந்தேன். இப்படியா எனக்கு இப்படியான ஒரு சந்தர்ப்பமோ இப்படி ஒரு நல்ல இதில் போயிட்டு நான் என்னை ஒரு நம்பிக்கை நான் செஞ்சுடுவேன்னு இருந்த போதிலும் இது எப்படி நடக்கும் அப்படின்னு ஒரு யோசனையில் இருக்கிற நேரத்தில் மகன் மூலியமாக இப்படி மகன் வந்து பெட்டிக்குள்ளேருந்து எனக்கு இந்த மாதிரியான ஒரு சப்போர்ட்டை கொடுத்து ஊக்கப்படுத்தி வீட்டில் எல்லாரும் எனக்கு ஊக்கப்படுத்தினாங்க. அது மூலியமாக நான் இப்படி வந்து ஜெயிச்சுட்டு வந்து ஹாப்பியாக இருக்கிறேன்.
நீங்கள் எத்தனை வயசுல இந்த yoga செய்ய ஸ்டார்ட் பண்ணீங்க?
இப்போ எனக்கு பதினொன்று போல் பன்னெண்டு வயசு எவ்வளவு? நாற்பத்தி ரெண்டு வயசுல இருந்து தான் நான் இது நாற்பத்தி ரெண்டு வயசுல தான் நான் ஆரம்பித்து இந்த yoga வை நான் அப்படி பழகி செஞ்சேன். இப்போ ஆமாம், பன்னிரெண்டு வருஷமாக நிறைய விட்டு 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 அப்படி இப்படி செஞ்சேன்.
அப்போ பன்னெண்டு வருஷமாக இப்போ செஞ்சிட்ருக்கீங்க.
இப்போ ஒரு வருஷமாக தான் கண்டினியூவாக நான் செய்கிறேன். நான்
உங்களுக்கு இப்போ இந்த இப்போ yoga செய்கிறப்ப நிறைய ஆசனங்கள் இருக்குது தானே? இந்த ஆசனங்கள்லாம் நீங்கள் எதை பார்த்து, டிவியை பார்த்தா இல்லாட்டி புக்கை பார்த்தா?
நிறைய புக்கை பார்த்து தான் நான் செஞ்சேன். அதில் புக்கில் வந்து போட்டிருக்கும், இதை செஞ்சால் இந்த வருத்தத்துக்கு சரியாக இருக்கும் அப்படி.
அந்த புக் அப்படி நீங்கள் முதல்ல செய்கிறப்போ உங்களுக்கு இந்த வலி அது இதெல்லாம் ஒன்றும் இல்லையா?
எனக்கு உடம்பெல்லாம் லைட்டாக முதல்ல இந்த இப்படி இந்த சர்வாங்காசனமெல்லாம் செய்யக்குள்ள லேசாக வலிச்சிச்சு. அடுத்த நாள் ரெண்டு நாளில் மேலாம் ரொம்ப கஷ்டமாகவும் இருந்துச்சு. விடாமல் செஞ்சேன். அப்புறம் ஒரு நாலு நாளில் அதில் ஒரு வருத்தமுமே இல்லை. தே
என்னன்னா இப்போ அந்த யோகாசனம் அப்படின்னா சின்ன வயசுல இருந்தே செஞ்சாதான் அதை ஒழுங்காக செய்ய முடியும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அப்படி இல்லாட்டி ஒரு குறிப்பிட்ட வயசு போகிறப்ப உடம்பு அதுக்கு ஒத்துழைக்கிற வயசுல தான் அது செய்யணும்னு சொல்லுவாங்க.
ஒத்துல
இப்போ உங்களுக்கு செய்கிறப்ப அதுக்கு அந்த கஷ்டங்கள் அப்படியெல்லாம் இல்லையா?
எனக்கு ஒரு சின்ன கஷ்டம் கூட இல்லை. ஆனால் அந்த எழுபது வயசுக்கும் தொண்ணூறு வயசு வரைக்கும் இருக்கவங்களுக்கும் சாதாரணமாக சேர்ல எல்லாம் உட்காந்து அப்படி சாதாரண சின்ன சின்ன பயிற்சிகள்லாம் இப்பயும் இருக்குது. இந்த நிமிஷத்துலேயும் அவங்க முத்திரைகளை செய்யலாம். முத்திரைகள்னால நிறைய ரொம்ப இயலாத ஒரு ஜீரணிக்க முடியாத வருத்தங்களுக்கும் அந்த முத்திரைகளை செஞ்சு ஒரு இருபது நிமிஷம் பத்து நிமிஷம் அப்படி இருக்கிற நேரத்துக்கு நல்ல பதில் கிடைக்கும்.
அப்படி செ
மன ஒத்து செய்ய மனசுல விரும்பி நான் இதை செய்கிறேன். இது அந்த ஒவ்வொரு ஆசனங்கள்கிட்டையும் சொல்லணும். ஒரு ஆசனம் பேர் இருக்கு, சர்வாங்க ஆசனமே நான் இதை உன்னைய ரொம்பவும் சந்தோஷமா நேசிக்கிறேன், இதுல எந்த சக்தி இருக்கிறதோ எனக்கு நீங்க கொடுங்கன்னு சொல்லி கடவுளை வேண்டிக்கிட்டு செஞ்சா மன இது வந்து மன ரீதியான உடல் ரீதியான ஒரு ஒரு தெய்வீகமான ஒரு இது.
இப்போ இந்த yoga செய்கிறவங்களுக்கும் ஆன்மீகத்துக்கும் நிறைய தொடர்பு இருக்குன்னு சொல்லுவாங்க. இப்போ yoga செய்கிறவங்க வந்து நிறைய ஆன்மீக வழிபாட்டோட ஈடுபடுவாங்கன்னு சொல்லுவாங்க. இப்போ உங்களுக்கு அப்படி ஏதாவது இருக்குங்களா?
நிறைய ஆன் ஆன்மீக வழிபாடும் இருக்கு. எனக்கு yoga செய்யறதுக்கு முன்னுக்கும் இருந்துச்சு, இப்போ நிறையவே இருக்கு. அந்த மூலிகை மருத்துவங்கள் அதுவும் கூட எனக்கா தெரியுது.
ம்.
அந்த மூலிகை மருத்துவங்களை விரும்பி நான் நானும் செய்கிறேன். நானும் ஒரு டேப்லெட் எதுவுமே குடித்ததில்லை. பிள்ளைகளுக்கும் அந்த மூலிகை உள்ள மருந்துகளை தான் நான் சொல்லிக்கிட்டு இருக்கிறேன்.
இப்போ இந்த ஏஷியன் மீட்க்கு போனீங்க தானே yoga இதுக்கு, அதில் போயிட்டு இப்போ எத்தனை நாடுகள் அதில் பங்கு கொண்டிருந்தாங்க?
ஆமாம், எட்டு நாடுகள், பன்னிரெண்டு நாடுகள்னு சொன்னாங்க.
ஆஹா.
எட்டு நாடுகள் தான் அதில் வந்துருச்சு.
எங்க எந்தெந்த நாடுகள் வந்தாங்க
தமிழ் சொல்லுங்க.
சொல்லுங்க சார்.
ஆசிய நாடுகள் நிறைய வந் வந்துருது. அதில் இந்தியா, பாகிஸ்தான், நேபாள், நிறைய நாடுகள் வந்து.
அதில் நீங்கள் இலங்கை தான் ஃபெஸ்ட்டு.
ஆ இலங்கை பெ இலங்கையில் நான் பெஸ்ட்டு.
இன்னொன்று, இப்போ உங்களோட சேர்ந்து உங்கள் பேர பிள்ளையும் அதில் வின் பண்ணியிருக்காரு.
அது
அவருக்கு நீங்கள் தான் பழகி கொடுத்தீங்கன்னா இல்லாட்டி அவர் வேற யார்ட்டையும் எதுவும்
அவர் வந்து அவர் பெட்டிக்குள்ள தான் என்னை விட்டுட்டு ரெண்டு வயசுக்கு பிற்பாடு அவர் பெட்டிக்குள்ள போயிட்டாரு. அங்கே ஒரு டீச்சர் மூலியமா ஆனந்த சக்தி ஏதோ நிறுவனத்தோட டீச்சர் பழகி கொடுத்துருக்குறாங்க. ஆனாலும் அவர் வர்றப்பெல்லாம் என்னோட பழகுவார், எனக்கும் சொல்லி கொடுப்பாரு. அவர் ரொம்ப ஆர்வமாக இருந்தார். திருப்பி அன்னைக்கு கலந்துக்கிட்ட போதில் திடீர்னு தான் அவர் இடையில வந்தார். வந்து கலந்துக்கிட்டு ரெண்டாவது சில்வர்
அப்போ பாட்டியும் மகனும் சேர்ந்து ஒரு சாதனையே படைச்சிருக்கீங்க.
படிச்சிருக்கோம். இன்னும் இப்போ இன்னும் போகிற இன்னும் எனக்கு ஆசை இருக்குது. எனக்கு பேர பிள்ளைகள் நிறைய பொம்பளை பிள்ளைகளும் இருக்குது. அவங்களும் இதில் ஆர்வமாக இருக்காங்க, நல்லா படிக்கிறாங்க, வீட்டில் செய்வாங்க.
ம்.
இங்கே நம்ம வீட்டுக்கு வந்தாலும் yoga தான் செய்கிறாங்க, என்னோட சேர்ந்து செய்வாங்க.
அப்போ நீங்கள் வந்து இப்போ மேலதிகமாக நிறைய பேர்த்துக்கு இந்த கலையை வந்து சொல்லி கொடுக்கறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருக்கா?
எனக்கு ஆசை இருக்குது எல்லாருக்கும் சொல்லி கொடுக்கணும், நம்ம நிறைய இதில் யோகாவில் சொல்லி சாதிக்கணும், நமக்கு இப்படி வருத்தங்கள்லாம் இல்லாமையே போயிடும் அப்படின்னு ஒவ்வொருத்தரையும் ஊக்குவிக்கணும்னு நிறைய ஆசைகள் எனக்கு.
அப்போ நீங்கள் ஏதாவது ஒரு கிளாஸ் ஒன்று தொடங்கி இதை ஆரம்பிக்கலாமே.
அப்படி தொடங்கி ஆரம்பிக்கலான்ற முயற்சிகளை தான் இப்போ நாங்கள் மகனும் செ செய்கிற இருக்காரு.
இப்போ உங்களுக்கு வந்து இந்த யோகாவை கொண்டு போகிறதுக்கு உங்களுக்கு கை கொடுக்கறது யாரு?
நம்ம பக்கபலமாக மகன்
உங்களுக்கு பக்க பலமாக நிற்கிறது அவர் பேரை சொல்லுங்க.
அவர் தேவராஜா குணசீலன், வினோத் கண்ணன் ஒரு மகன் இருக்காரு, தாரணினி மக ஒரு வீட்டுக்காரர். நான் எல்லாருமே எனக்கு முழு சப்போர்ட். உங்களுக்கு இதில் என்னென்ன இயலுமோ அதை செய்யுங்க. மருமகள் மாதிரி ரெண்டு பேர் இருக்காங்க. அவங்க அத்தனை பேரும் எங்கே போகணுமோ எப்படி செய்யணுமோ நாங்கள் எல்லா ஹெல்ப்பும் பண்ணுறோம், அம்மா நீங்கள் செய்யுங்கன்னு எல்லாரும் என்னைய சந்தோஷமாக ஊக்குவிச்சு வாழ்த்திக்கிட்டு இருக்காங்க.
இப்போ நீங்கள் அதுக்கு போயிட்டு அந்த காம்படிஷனுக்கு போயிட்டு வந்ததுக்கு அப்புறம் வேற யாராவது இப்போ வீட் வீட்டில் உள்ளவங்க இல்லாமல் வேற யாராவது இதுக்கு உங்களுக்கு ஒத்துழைப்பு தாரோம் அப்படின்னு ஏதாவது சொல்லியிருக்காங்க?
சொல்லியிருக்கிறாங்க. நம்மளுக்கு தெரிஞ்ச நம்ம ஃபேமிலி ஃப்ரெண்டாவெல்லாம் இருக்காங்க. அவங்கெல்லாம் நீங்கள் இதை செய்யுங்கம்மா, எந்த உதவினாலும் நாங்கள் எங்களால் முடிஞ்சதை எது எங்களுக்கு நாங்கள் உதவி செய்கிறோம், நீங்கள் ஏதாவது இதை விடவே வேணாம், இதில் முழு முழு முயற்சி செய்யுங்கன்னு சொல்லியிருக்கிறாங்க.
நிச்சயமா இந்த இந்த அம்மா வந்து இத்தனை வயசுலேயும் இவங்களோட வயசை பார்க்காம, அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கும் குடும்பத்தில் ஏகப்பட்ட பிரச்சனைகள் இருக்கும். அப்போ அதெல்லாம் தாண்டி நானும் இந்த வயசு சாதனை செய்கிறதுக்கு வந்து வயது வந்து ஒரு வெறும் எண் மாத்திரமே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ சாதிக்கிறதுக்கு வந்து வயது வயது வித்தியாசம் கிடையாது. அப்படி இருக்கிறப்போ இந்த வயசுலையும் இவங்க ஏதோ இந்த சா பிறந்தோம் இறந்தோம்னு இல்லாமல் நம்ம வாழ்ந்தோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அடையாளமாக இந்த அம்மா வந்து இன்னைக்கு காணப்படுறாங்க. இப்போ இருக்க ஜெனரேஷனில் வந்து இப்போ இருக்கவங்களே இந்த மாதிரி யோகாவெல்லாம் செய்கிறதுக்கு யோசிக்கிற நேரத்தில் இத்தனை வயசை தாண்டியும் இவங்க சாதிச்சிருக்கிறது வந்து இந்த மலையகத்துக்கு மிகப்பெரிய ஒரு பெருமையை தேடி கொடுத்துருக்கு. எனவே இவங்களோட பயணம் வந்து இன்னமும் மேலே முன்னோக்கி செல்லணும் அப்படின்னு சொல்லி நம்ம kodi pakkam now YouTube channel சார்பாக வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதோடு, இவர்கள் தொடர்பான மேலதிகமான விவரங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா நாங்கள் கீழே அதுக்கான லிங்கை போடுறோம். நீங்கள் அவங்களோட நீங்கள் பேசலாம். அது மட்டும் இல்லாது இவங்க புதுசாக கிளாஸ் ஒன்று ஆரம்பிக்கிறதுக்கு இருக்கிறதாகவும் சொல்கிறாங்க. எனவே அது தொடர்பான முழு தகவல்களையும் நாங்கள் கீழே பதிவிடுறோம். தொடர்ந்தும் எமது kodi pakkam now YouTube சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.